புதுச்சேரி சிறுமிக்கு நீதி கேட்டு இன்று புதுச்சேரியில் கடையடைப்பு நடைபெற்றுள்ளது. மேலும் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குற்றவாளிகள் என கூறப்படும் நபர்களின் வீட்டின் முன் சிறுமியின் வீட்டருகே வசிக்கும் அந்த பகுதியில் உள்ள பெண்கள் ஒன்று கூடியுள்ளனர். கூடியிருந்த பெண்கள் இவனது வீட்டை இடித்து தள்ளுங்கள் என ஆவேசத்துடன் பேசினர். கூடியிருந்த பெண்களில் ஒருவர் கூறிய செய்தி பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. சிறுமி வெளியில் எங்கும் தூரமாக செல்லவில்லை, இந்த சுற்றுவட்டார பகுதியில்தான் இருக்க வாய்ப்புள்ளது என அதிகாரிகள் கூறியதாகவும், அப்படி இருக்கும் பட்சத்தில் மோப்பநாயை வைத்து ஏன் தேடவில்லை? அப்படி மோப்பநாயை வைத்து தேடியிருந்தால் வீட்டின் அருகே இருந்த சிறுமியை அன்றே கண்டுபிடித்திருக்கலாம், ஏன் மோப்பநாயை பயன்படுத்தவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார் இந்த பெண்.
இல்ல இல்ல சார், அந்த பையனே தான் பையனை சொல்லிக்கிறான் சார். கண்ணாசுன்ற பையன் போய் சொல்லிக்கிறான் போல இருக்கு யார்ட்டையோ. இப்ப தெரிஞ்சவனுக்கு தானே தெரியும். அப்ப அந்த வாய்க்கால யாருக்கும் போக வாய்ப்பு இல்ல, பாக்குறவங்க யாருமே கிடையாது. அந்த இடத்துக்கு நீங்க பாருங்க, அது உள்ள
சொல்றீங்களா?
ஒரு போற வழியா இருந்தாலும் ஒரு பாத்து போகலாம். அந்த பக்கம் யாருமே போற மாதிரி தெரியலையே.
ஆமா, நீங்க சொல்றீங்களே போலீஸ் வந்து பெரும்பாலும் இந்த ஏரியால வந்து ஏன் தேடுறீங்க, வெளியில தேடுங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் சொன்னது.
அப்படி இல்லைங்க சார், போலீஸ்காரங்க என்ன சொன்னாங்க?
அது போலீஸ் எல்லா ஏரியாலும் தேடுங்க அப்படி சொல்லல.
இந்த காம்பவுண்ட் இந்த தெருவுல தான் இருக்குதுன்னு சொன்னாங்க.
அது ஒரு ஒரு ஏரியா தான் செக் பண்ணி வருவாங்க.
ஒரு மோப்ப நாய் எடுத்து வந்தா கண்டுபிடிச்சிருக்கலாம் சார் அன்னைக்கு நைட்டு.
நீங்க அன்னைக்கு ஒன்று ஒன்றே முடிச்சிருந்தா இன்னைக்கு இந்த ஏரியால வந்திருப்பாங்க அன்னைக்கே.
சார் போலீஸ்காரங்க அந்த பில்டிங் தேடினாங்க, அந்த பில்டிங் தேடினாங்க, அந்த பில்டிங் போலீஸ்காரங்க குறை சொல்லாதீங்க.
போலீஸ் ஒரு ஏரியால செக் பண்ணி பிரச்சனை ஆயிடுச்சு.
அந்த பக்கம் தேடுறாங்க சார், பில்டிங்கா தேடுறாங்க, ஒரு ஒரு பில்டிங்கா ஏறி தேடுறாங்க, ஒரு வாக்கியா நோண்டி தேடுறாங்க.
போலீஸ்
அந்த வாக்கியா நோண்டி தான் அன்னைக்கு நைட்டை கண்டுபிடிச்சிருக்கலாம்.
அதுக்கே பிரச்சனை ஆயிடுச்சு.
வேற டே நைட் அவங்க வீட்டுல போயிட்டு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் தேடுறாங்கல்ல. இந்த தெருவுல ஒரு குழந்தைய காணோம், ஒரு வாக்கியால நோண்டி பார்த்தா தேடணும்ல.